சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே இருசக்கர வாகனம் மீது அரசு பேருந்து மோதியதில் பால் வாங்க வந்த தங்கை சம்பவ இடத்திலே உடல் நசுங்கி உயிரிழந்தார். அக்கா உயிர்காக்கும் சாதனங்களுடன் தஞ்சாவூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் சிறுமிகளின் தந்தை கொடுத்த புகாரின் அடிப்படையில் அரசு பேருந்து ஓட்டுநர் கைது செய்யப்பட்டுள்ளார். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே மூக்கோவில்பட்டியை சேர்ந்த பழனியப்பன் ரேணுகா தம்பதியினருக்கு மகள் 11ஆம் வகுப்பு படிக்கும் கவிப்பிரியா மற்றும் 3ஆம் வகுப்பு படிக்கும் சாதனா ஆகியோர் நேற்று மாலை தேசிய நெடுஞ்சாலையில் அருகே உள்ள பால் பண்ணையில் பால் வாங்க இருசக்கர வாகனத்தை ஓட்டி வந்தபோது பழனியிலிருந்து காரைக்குடி சென்ற அரசு பேருந்து மோதியில் தங்கை சாதனா சம்பவ இடத்திலேயே உடல் நசுங்கி உயிரிழந்தார். கவிப்பிரியா படுகாயத்துடன் மதுரை அரசு மருத்துவமனையில் இருந்து தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். இந்நிலையில் சிறுமியின் பெற்றோர் ஒப்புதலின் பேரில் படுகாயமடைந்த கவிப்பிரியா சிங்கம்புணரி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு வரப்பட்டு மீண்டும் உயிர்காக்கும் சாதனைகளுடன் தஞ்சாவூர் மாவட்ட அரசு மருத்துவமனைக்கு 108 ஆம்புலன்ஸ் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார். மேலும் உடற்கூறு ஆய்வுக்கு பின் சாதனாவின் உடல் பெற்றோருக்கு ஒப்படைக்கப்பட்டது. விபத்து குறித்து SV மங்கலம் காவல் நிலையத்தில் தந்தை பழனியப்பன் கொடுத்த புகாரின் பேரில் அரசு பேருந்து ஓட்டுநர் ரவிச்சந்திரன் மீது வழக்கு பதிவு செய்து ஓட்டுநர் ரவிச்சந்திரனை கைது செய்து சிங்கம்புணரி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு திருப்பத்தூர் கிளை சிறைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார்.
ஹலோ சொல்லுங்கய்யா. தஞ்சாவூர் மெடிக்கலுக்கு போயிட்டு இருக்கோம்யா. இல்லை இங்கே ட்ரீட்மெண்ட்டுக்கு தான். இல்லை போயிட்டு.